Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி நம்ம மல்லிசியில் என்ன காரசாரமாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி இவங்களோட கூட்டு நாடகம் சதித்திட்டம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நம்ம மல்லி மாசா கிளாஸாக ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஓ, நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா, இனிமே உங்களை விட்டால் சரிப்பட்டு வராது, இதுக்கப்புறம் நான் வைக்கிறேன் பாரு உங்களுக்கு வேட்டுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி புதுசாக ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கசாயங்க, பாகக்கா கசாயம். அந்த கசாயத்தை ஐயோ அதை பேரை கேட்ட உடனே அது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த குழம்புல போட்டு சாப்பிடும் போதே அந்த கசப்பு டக்குன்னு அவ்வளோ சீக்கிரமாக போகாது. அப்படி இருக்கிற சொல்ல நம்ம மல்லி அதை ஜூஸாக போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு நம்மளோட ராஜேஸ்வரி குடிக்க மாட்டேந்தாங்க சொல்லிடுறாங்க. ஆனால் பட் நம்ம மல்லி விடுவாங்களா, நடிப்பாடி நடிக்கிற வைக்கிறேன்டி அவ்வளோ உனக்கு வேட்டுன்னு சொல்லிட்டு விஜய்க்கு நேராக போய் கூப்பிட்டு வர்றாரு. இங்கே பாருங்க, நான் அவங்களுக்கு கசாயம் கொடுத்தா குடிக்க மாட்டுறாங்க, இது என்னென்னு வந்து கேளுங்கன்னு சொல்லிட்டு விஜய் கூப்பிட்டு வரவும் விஜய் வந்துட்டு பொண்டாட்டிக்கு ஜல்ரா தட்டுறாருங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா எந்த விஷயத்துலனா மல்லியை குறை சொல்லலாங்க, ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைய சொல்ல முடியாது. சின்ன பசங்களுக்கு பெரிய ஆளு மாதிரி நல்லா இருக்கிறனால எல்லாமே குடிக்கலாம். இந்த விஷயத்தில் மல்லி பெரிய கை அப்படிங்கிறப்போ நீங்கள் தைரியமாக குடிக்கலாம், ஏன் நீங்கள் இது பண்ணுறீங்க குடிங்க அப்படின்னு சொல்ல நம்ம ராஜேஸ்வரி பைத்தியம் மாதிரி முழிக்கிறாங்க. ஏன்னா நல்லா இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு அதை குடிக்கணும், அதனால் அவங்க அப்படி முழிக்க அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிட்ட நம்மளோட மல்லி குடிங்க குடிங்க எடுத்து ஊட்ட, ஐயோ அதை குடிச்சிட்டு வாந்தி பேதி சி சாரிங்க வாமிட்டாக எடுக்க வேண்டிய நிலைமை, என்ன பண்ணுறேன்னு தெரியாம பைத்தியக்காரமே முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் போனதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரி கிட்ட நம்ம மல்லி சொல்கிறாங்க, ஏங்க இந்த மாதிரி கேவலமாலாம் நடிக்காதீங்க ஓகேங்களா, இந்த மாதிரி அசிங்கமாக நடித்து தான் என்னை பிரிக்கணுன்ற எண்ணத்துக்கு வராதிங்க. நான் இதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்கல்ல நான் உங்களை கொல்ல பார்த்தேன் செய்ய பார்த்தேன்னு, அது என்ன சீன்னு சொல்ல மறந்துட்டேங்க, அதுன்னு சொல்கிறேன். என்ன நினச்சின்னா, நம்ம ராஜேஸ்வரி மயக்கம் போட்ட மாதிரி சீன் போட்டாங்க இல்லையா, அப்போ டாக்டர் வந்திருப்பாங்க. ராஜேஸ்வரி சொன்ன மாதிரி டாக்டர் மாற்றி வச்ச மாத்திரையை எடுத்து இந்த மாத்திரை யாரை வாங்கிட்டு வந்ததுன்னு கேட்க மல்லி தான் சொல்ல உடனே அவங்க சொல்லுவாங்க, இந்த மாத்திரையை நைட்டு சாப்பிட்டு படுத்துருந்தாங்கன்னா படுத்தவங்க அப்படியே பரலோகம் போயிருப்பாங்க, டிக்கெட்டு ஃப்ரீ டிக்கெட்டு தான், எல்லாம் பர்றா ரோ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நான் விஜய் மல்லி மேலே செம்ம கானில் கேட்குறாங்க, ஏன் மல்லி எங்கள் அக்காவை சாவடிலாம் முடிவு பண்ணிட்டு வர மாத்திரை கூட உன்னால் ஒழுங்காக வாங்கிட்டு தர முடியாதா அப்படின்னு கேட்க உடனே ராஜேஸ்வரி ரஞ்சிதா எல்லாரும் முழிக்கிறாங்க. முழிக்கிறாங்க மீன்ஸ் முறைக்கிறாங்க மல்லியை. விஜய் நம்மளோட ரஞ்சிதா சொல்கிறா, செய்கிறதே ஒரு வேளை அதையும் உன்னால் உருப்படியாக செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டோடனே நம்ம விஜய் அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ணாத அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க. இந்த சீனை தாங்க சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே உங்களை கொல்ல பார்த்தேன்னு சொல்லியிருக்கீங்க, இந்த முறை நான் கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் கேவலமாலாம் நடித்து என்னை இங்கேருந்து அனுப்பணும், இந்த மாதிரி பிரிக்கணும், என்ன அசிங்க பார்த்தோன்னு நினச்சிங்களான்னா கொன்னுடுவேன், எஸ் I kill you அப்படின்னு அவன் மல்லி சொல்ல இதை கேட்டோடனே ரஞ்சிதா ராஜேஸ்வரி பேசுறியாங்க நான் பார்க்கணுமே, ஐயோ கேவலமாக முழிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, இனியாவது திருந்த போகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. மறுபடியும் காலைல டாக்டர் வருவார், டிப்ரெஷனில் இருக்காங்கன்னு சொல்லுவார், இந்த மாதிரிலாம் நடக்கும் அந்த லேடி டாக்டர். ஆனால் நம்ம மல்லியை அதையும் விட போகிறது இல்லைங்க, அதுக்கும் ஆப்பு ரெடி பண்ணிட்டாங்க. அது என்ன ஆப்பு ஏதா பண்ணுறது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஓகேங்களா. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் காப்பியில் மிளகாத்தூள் கலந்து எப்படி கொடுத்து ராஜேஸ்வரி வாயை வைத்தியம் புண்ணாக்குவது என்று மல்லி ஆழ்ந்த சிந்தனையில் உள்ளார் ஓகேங்களா. அந்த எபிசோடு மற்றது இது அதுக்கப்புறம் அடிச்சு துரத்துற இந்த சீன்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் எல்லா சீனையும் சொல்லிட்டா பார்க்குற உங்களுக்கும் போர் அடிக்கும், சொல்கிற எனக்கும் போர் அடிக்கும், கேட்குற எல்லாருக்கும் போர் அடிக்கும். ஆக மொத்தம் எல்லாருக்கும் போரோ போர். ஸோ இதனால் நோ மோர் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இந்த வீடியோவில் இதோட நிப்பாட்டிக்கலாம். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேச வேணாம். இன்னொரு விஷயம், இன்றைக்கி ஏன்டா லேட் நைட் மிட் நைட்டில் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு கேட்கலாம். ஆமாங்க, ஒர்க்கு இப்போ தான் முடிஞ்சது. முடிச்சுட்டு நைட் டியூட்டி வந்தோம். வந்துட்டு இப்போ தாங்க சாப்பிட்டேன். மதியம் சாப்பிட்டது. இப்போ என்ன டைம், ஒரு மணிக்கு மேலே ஆகுதுங்க. முடியல, ஒன்றாவது. இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். மறுபடியும் இங்கேருந்து மூணு மணி நேரம் ட்ராவல் வேறு. இதெல்லாம் நினைக்கச்சாலே கஷ்டமாக இருக்குது. சரி விடுங்க, என் கஷ்டம் என்னோட போட்டோம். அதை உங்ககிட்ட சொல்லி நான் கஷ்டப்படுத்த விரும்பல. என் கூட வந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மூட் அவுட்டில் உட்காந்துட்டு இருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் சாப்பிட்ட சாப்பாடு சரியில்லைங்க. நான் ஒரே கார்டில் தான் ரெண்டு பேரும் ஆர்டர் போட்டோம். ஆனால் சாப்பாடு சரியில்லை, என்னாச்சுன்னு தெரியலிங்க. சரி அதை விடுங்க. இதுக்கப்புறம் என் மலேசியாவில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற விஷயத்தை சுவாரஸ்யமான தகவல் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.